மறைசாட்சிகள் மௌரிசியஸ் மற்றும் தோழர்கள். இவர் எகிப்து நாட்டில் முதன் முதலில் இராணுவ படையை உருவாக்கினார். இவர் தன் படை வீரர்களுடன் சேர்ந்து சிலுவைப் போரை புரிந்தனர். இவரின் படை வீரர்களை தன் படைக்கு கொடையாக தருமாறு எதிர்ப்படையினர் மௌரிசியஸிடம் கேட்டனர். அப்படி தந்தால் வெற்றியடைய செய்வோம் என்றும் கூறினர். ஆனால் மௌரிசியஸ் இதனை ஏற்க மறுத்தார். இதனால் மீண்டும் போர் மூண்டது. மௌரிசியஸின் படையிலிருந்த படை வீரர்கள் சிலரின் அந்த செயல்களால் மௌரிசியஸ் அப்படையை விட்டு விலக வேண்டியதாயிற்று. இவர் அப்படையிலிருந்து விலகிய பின்பு படை வீரர்கள் மிக கடினமான ஒழுங்குகளை கடைபிடிக்க வற்புறுத்தப்பட்டார்கள். இதனை கடைபிடிக்க மறுத்ததால் பலம் வாய்ந்த வீரர்கள் பலர் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு இராணுவ வீரர்கள் ஆறாயிரம் பேர் மேக்ஸ்மில்லியனுடன் சேர்ந்து ஜெனீவா என்ற ஏரியின் அருகே எதிரிகளுடன் போரிட்டனர். இப்போரில் மீண்டும் பலர் இறந்தனர். இதனால் இராணுவத்தில் மிக குறைவான பலம் வாய்ந்த வீரர்களே இருந்தனர். இவற்றைக் கண்ட மௌரிசியஸ் மீண்டும் இராணுவத்தில் நுழைந்தார். இராணுவ வீரர்களுக்கு சிறப்பான பயிற்சியை கொடுத்தார். வீரர்களை மீண்டும் திடப்படுத்தி பலமூட்டினார். அத்துடன் அவர்களுக்கு கிறிஸ்துவ நெறியை கற்பித்து நல்ல கிறிஸ்தவர்களாகவும் வாழ வைத்தார். இந்நிலையில் எதிரிகள் மீண்டும் படையெடுத்து வந்து மௌரிசியஸையும் அவன் படை வீரர்களையும் கொன்றார்கள்.